Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. நமது நாட்டையே ஒட்டுமொத்தமாக உலுக்கிய சம்பவம் அரங்கேற்றிய நாள். எதற்காக அரங்கேறிய நாள் என்று பயன்படுத்தாமல் அரங்கேற்றிய நாள் என்று பயன்படுத்துகிறோம் என்று சொன்னால், மேன்மேடு டிசாஸ்டர், ஒரு தனி மனிதன் உருவாக்கிய பேரழிவு என்று நீதிமன்றத்தில் நீதிபதி நேற்றைய தினம் கூறியது. ஆனால் மூன்று நான்கு தினங்களுக்கு முன்பாக இந்த சம்பவம் நடந்த மறுதினமே நாம் சொன்ன இதே வார்த்தை தான், தனி மனுஷனோட ஒரு வெறிதான் இத்தனை உயிர் பறிபோவதற்கு காரணமாக இருந்தது என்று. இன்றைக்கு நீதிமன்றமும் அதைத்தான் சொல்லி இருக்கிறது, மேன்மேடு டிசாஸ்டர் என்று. தமிழ்நாட்டிற்கு எந்த ஒரு சின்ன நல்லதும் செய்யாத, ஒரு துரும்பை கூட கிள்ளி போடாத இவர் ஏதோ இவரால தான் ஒட்டுமொத்த தமிழ்நாடே வாழ்ந்து கொண்டிருப்பதை போல ஒரு புரட்சி போராளி மாதிரி பில்டப் பண்ணின்னு ஊருக்குள்ள சுத்தி நின்ற இந்த விஜய் என்பவர் அவர் ஒரு தீய சக்தி என்று சொல்லி இருந்தோம். இன்றைக்கு அதிகாரபூர்வமாக ஆதாரபூர்வமாக நிரூபணமாகிவிட்டது இவர் எப்பேற்பட்ட தீய சக்தி என்று. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த காணொலியோட கான்செப்ட் என்ன தெரியுங்களா? இவரை நோக்கி ஓடி வராங்க இல்லைங்களா கூட்டம். அந்த கூட்டம், அதை கூட்டம்னு சொல்ல முடியாது, ஒரு காட்டுத்தனமான மிருகத்தனமான மூடத்தனமான கல்ட்டுன்னு சொல்லலாம். ஏன் தெரியுங்களா? விஜயோட ரசிகர்களை விஜய் ரசிகர்களா பார்க்கல, தொண்டர்களா பார்க்கல, ஏன் மனுஷனை கூட பார்க்கலங்க. அவர்கள் அனைவரையும் அவர் அடிமையாக பார்த்து கொண்டிருக்கிறார். அவர்கள் அடிமைகளாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை அவர் எப்படி அடிமைகளாக பார்த்து கொண்டிருக்கிறார் என்பதையும் நீதிமன்றத்தின் மூலமாக அவர் வாங்கிய ஒட்டுமொத்தமான அடியை தான் பாருங்க இந்த காணொலிக்குள்ள பார்க்க போறோம். We stand with Vijay. நியாயமா பார்க்க போனா இந்த கூட்டம் we stand with victims சொல்லணும், கிடையாது. We stand with Vijay always. We stand with Vijay, we stand with Anna, we stand with Thalapathy, we stand with எங்கள் உயிர், we stand with ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஃபியூச்சர் சிஎம்னு சொல்லி ஃபயர் விட்டுனுங்கிற இந்த கூட்டம், அடிமை கூட்டம் இருக்கு இல்லைங்களா? இந்த அடிமை கூட்டம் ஓடி வர அந்த காட்சியை பாருங்களேன். இப்ப நம்ம பார்த்த இந்த காட்சி கரூர்லயோ நாமக்கல்லையோ நடந்தது கிடையாதுங்க, பெரம்பலூர்ல நடந்தது. பெரம்பலூர்ல பாருங்க, இந்த எசமா வண்டிக்குள்ள குழு குழு ஏசி போட்டுன்னு உட்கார்ந்து இருக்காரு. அந்த எசமான நோக்கி ஓடுற அந்த அடிமை கூட்டம் வண்டி பின்னாடியே ஓடுறாங்க. ஐயா எசமா, உசுரே, தளபதி, ஹீரோ, தரங்கையா தரங்கையா தரங்கையா, லைட் ஆன் பண்ணுங்கய்யா, உங்க முகத்தை பார்க்கணும் பார்க்கணும்னு ஓடி வராங்க. ஓடி வர அந்த அடிமை கூட்டத்தை பாருங்க. இந்த எசமா வண்டிக்குள்ள உட்கார்ந்து ரசிக்கிறாரு. வண்டியை நிறுத்தல, லைட்டை கூட ஆன் பண்ணல. கொஞ்சம் தூரம் ஓடி வரட்டோன்னு ஓட விட்டுனுக்காரு. ஓடி வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் பாருங்க லைட்டை ஆன் பண்றாரு.
மறுபடியும் ஃபேஸை காட்டிட்டு லைட் ஆஃப் பண்றாரு, மறுபடியும் லைட் ஆன் பண்றாரு, லைட் ஆஃப் பண்றாரு, அப்புறம் வண்டியை ஓட்டுன்னு போறாரு, மறுபடியும் பாருங்க இந்த கூட்டம் ஓடி போகுது. இப்போ விஜயோட மூஞ்ச அந்த ஒரு செகண்ட் பாக்குறதால என்ன ஆயிட போகுதுங்க? ஆனா ஏதோ ஆயிட போகுது அப்படின்ற ஒரு எண்ணத்தின் பேர்ல இந்த அடிமை கூட்டம் ஓடி போறாங்க இல்லைங்களா? இப்படி ஓடி போற அந்த அடிமை கூட்டத்தை அடிமைகளா பார்க்காம அவர் உசுராவை பார்ப்பாரு. அப்ப இந்த கூட்டத்தை பார்த்து என்ன சொல்ல முடியுங்க? மூடத்தனமாக உருவாகி இருக்கும், மூடத்தனமாக வளர்த்து வைத்திருக்கும் ஒரு கல்ட்டுன்னு தானே சொல்ல முடியும். ஆனா பாருங்க, ஆடாதடா ஆடாதடா மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்டா அடங்கிடுவாடா மனிதா அப்படின்ட்டு இவருடைய திரைப்படத்துல இவங்க அப்பாவே வாயசைத்து வைக்கப்பட்ட அந்த பாட்டு இவருக்கே செட் ஆச்சுன்னா பாத்துக்கோங்களேன், எவ்வளவு ஆடினாரு. இன்னைக்கு பாருங்க, இவருடைய இந்த பிரச்சார வாகனம் இருக்கு இல்லைங்களா, சக்கரவர்த்தி மாதிரி உட்கார்ந்து இருந்தாருங்களே, அந்த வாகனத்தை பறிமுதல் செய்வதற்கு நீதிமன்றம் உத்தரவு கொடுத்திருக்காங்க. அது மட்டும் கிடையாது, உங்க விஜய் நான் வரேன், எதுக்கு? ஆட்சி பிடிக்கிறதுக்கு தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாருங்க, ஓட்டு வாங்கி ஸ்ட்ரெயிட்டா சிஎம் சீட்ல சிஎம் சீட்ல உட்கார்ந்து ஆட்சி பண்றதுக்கு தான் வரேன் வரேன் வரேன். உங்க விஜய் உங்க விஜய் உயிரென்ன வரவா, எல்லா மக்களுக்காகத்தான், எல்லா மக்களுக்காகத்தான், வேற எதுக்காகவுமே இல்லைன்னு சொல்லி இவருடைய ரசிகர்கள் கூட்டத்தை, ஜாம்பிஸ் கூட்டத்தை தூண்டி விட்டார் இல்லைங்களா? உங்களை தவிர எனக்கு வேற எதுவுமே கிடையாது, நான் பெரிய மக்கள் சக்தி கொண்டவன்னு சொல்லி அந்த மக்கள் சக்தி கொண்ட நான் வர வரேன்னு பாட்டு பாடின அந்த ஹீரோவை பிரச்சனைன்னு சொன்னோன்னு தப்பித்து ஓடிவிட்டார் என்று நீதிமன்ற உத்தரவுல ரொம்ப அழகா எழுதி வச்சிருக்காங்க. நீதிமன்ற உத்தரவில் எழுதப்பட்டிருக்கும் இந்த வார்த்தைகள் பாருங்க, என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். எங்க போய் என்ன பில்டப் பண்ணாலும், ஏன்பா கரூர்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருபத்தி ஏழாம் தேதி செப்டம்பர் மாசத்துல நீங்க நடத்தின கூட்டத்துல நாற்பத்தோரு பேர் உயிரை பலி வாங்கிட்டு அங்கிருந்து ஒட்டுமொத்தமா நீங்க உட்பட உங்க கட்சி நிர்வாகிகள் ஓடி போனாங்க இல்லைங்களா? எப்படி மறந்தீங்க அப்படின்னு பாருங்க. இதை குத்தி குத்தி காட்டுறதுக்கு உண்டான ஒட்டுமொத்தமான ஆதாரம். கரூரில் நடிகர் விஜய் கூட்டிய கூட்டத்தின் மூலமாக ஏற்பட்ட நெரிசலில் ஏற்பட்ட இந்த மரண சம்பவத்திற்கு பிறகு நிறைய வழக்குகள் அந்தந்த நீதிமன்றங்கள்ல பதிவாகுது. ஒரு பக்கம் பாருங்க மாவட்ட அளவில், இன்னொரு பக்கம் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில, அடுத்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் நிறைய வழக்குகள் பதிவாகுது. அதுல மிக முக்கியமான வழக்குகள் பாருங்க, சிபிஐ உத்தரவு போடணும் இந்த வழக்கை விசாரிப்பதற்குன்னு ஒரு பக்கம் வழக்கு, இன்னொரு பக்கம் வழக்கு தப்பிச்சு ஓடினாங்க இல்லைங்களா, சிடிஆர் நிர்மல்குமார், புஷி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா இவர்கள் அனைவருக்கும் முன்ஜாமீன் கேட்டு ஒரு மனு. அதே மாதிரி நாமக்கல்லிலேயே ஒரு மருத்துவமனை உட்பட ஏராளமான பொது சொத்துக்களை சேதம் பண்ணிட்டாங்கன்ட்டு அதுக்கு நஷ்ட ஈடு கேட்டு இன்னொரு வழக்கு. இதுல ஒரு உண்மை என்ன தெரியுங்களா? சிபிஐ விசாரணை வேண்டும் என்று தவெக தரப்பிலிருந்து மற்றும் எட்டுக்கும் மேற்பட்டவர்கள் மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அப்படி தாக்கல் செய்த பெரும்பாலானவர்கள் பாருங்க பிஸ்கே ஜேபி கட்சியை சேர்ந்தவங்க. அதிலும் பாருங்க மிக உத்தமமான நியாயவாதி கோட்சே பாட்டி, அந்த கோட்சே பாட்டியும் சேர்த்துதான் பாருங்க சிபிஐ விசாரணை வேணும்னு போய் நீதிமன்றத்தில் நிற்கிறாங்க. சிபிஐ விசாரணை கோரி தொடரப்பட்ட மனுக்கள் அனைத்திலும் நீதிமன்றத்தில் என்ன கேட்டாங்க, ஏங்க பாதிக்கப்பட்டவங்க யாராவது இருக்காங்களா, சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்கறவங்க இதுல யாராவது பாதிக்கப்பட்டிருக்காங்களா? அப்படி அப்படியெல்லாம் இல்லைங்க. போற போக்குல அரசியல் லாபத்திற்காக, அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக ஒட்டுமொத்தமான பழியை தமிழ்நாடு அரசு மேல போடுறதுக்காக தொடரப்பட்ட வழக்குன்னு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? அதனால தான் பாருங்க இதெல்லாம் இங்க செல்லாதுங்க.
விசாரணை ஆரம்ப நிலையில் இருக்கும் போது சிபிஐ விசாரணை எதற்கு வேண்டும் என்று சொல்லி ஒட்டுமொத்தமான மனுக்கள் தள்ளுபடியாயிருக்கு. இன்னொரு பக்கம் முன்ஜாமீன் வேணும்னு சொல்லி நின்னாங்க இல்லைங்களா, புஸ்ஸி ஆனந்த், சீட்டா நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுனா எல்லாரும் போய் நின்னாங்கல்ல. அந்த மனுவின் மீது வந்த விசாரணையில தான் பாருங்க அடிக்கு மேல அடி வாங்கியிருக்காங்க. சாதாரண அடி கிடையாதுங்க, ரெண்டு பக்கம் வாங்கியிருக்காங்க அடி. தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு காவல்துறையும் வாங்கியிருக்காங்க. தவெக கட்சி அந்த தீய சக்தி விஜய் இருக்கார் இல்லைங்களா, அவர் தான் பெரும்பாலான அடியை வாங்கியிருக்காரு. ஃபர்ஸ்ட் தமிழ்நாடு அரசை எதிர்நோக்கியும் தமிழ்நாடு காவல்துறை எதிர்நோக்கியும் நீதிமன்றத்தில் நீதிபதி வைத்த கேள்வி என்னவென்றால், இன்னும் எதற்காக அந்த நபர் பயன்படுத்திய பிரச்சார வாகனத்தை பறிமுதல் செய்யாம இருக்கீங்க? இவ்வளவு அநியாய அக்கிரமாக நடந்திருக்கு, இவ்வளவு கோர மரணங்கள் அங்க நிகழ்ந்திருக்கு, அப்படி இருந்தும் வெறும் ரெண்டே ரெண்டு பேரை மட்டும்தான் கைது பண்ணிருக்கீங்க. மத்தவங்க எல்லாம் எங்கங்க எங்க ஓடி போனாங்க? அவர்கள் மீது இன்னமும் நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதற்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? இந்த நிகழ்ச்சியோட ஒருங்கிணைப்பாளர்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு காவல்துறையும் கருணை காட்டுகிறதா? எப்படி இவ்வளவு பிரச்சனையை பண்ணிட்டு அங்கிருந்து அவங்கள போக விட்டீங்க? இவ்வளவு பெரிய கோர சம்பவம் நடந்து இத்தனை தினங்கள் கடந்த நிலையில் கூட அவர்களை யாருமே ஏன் நீங்க கைது பண்ணல இது வரைக்கும்? சட்டம் அனைவருக்கும் சமம். அப்படி இருக்கும் போது இவர்களுக்கு எந்த இடத்தில் நீங்கள் சலுகை காட்ட நினைக்கிறீர்கள்? தமிழ்நாடு அரசையும் தமிழ்நாடு காவல்துறையும் எதிர்நோக்கி நீதிமன்றத்தில் நீதிபதி வைக்கிற கேள்வி இது. இது சம்பந்தமாக நீதிமன்றத்தில் அரசு தரப்பிலிருந்து வைத்த வாதம் என்னவென்றால், இல்லைங்க தனிப்படைகள்லாம் அமைக்கப்பட்டு அவங்கள தேடி நிற்கிறோம், எத்தனை நாளா இன்னுமா கிடைக்கல, கைது அவர்களை செய்வதற்கு உங்களுக்கு எது தடையா இருக்கு கேட்பாங்க இல்லைங்களா? ஏனால் அந்த இடத்தில் நீதிபதி என்கின்ற இடத்தை தாண்டி நானும் ஒரு மனிதன் தான் அப்படின்ற ஒரு வார்த்தையை பதிவு பண்றாங்க. நீங்க செய்த அக்கிரம அநியாயத்தை நான் மட்டும் கிடையாது, உலகமே பார்த்தது. யாருக்கும் எந்த இடத்திலும் சலுகை காட்டக்கூடாது. இந்த சம்பவம் நடைபெறுவதற்கு காரணமாக இருந்த அனைவரையும் கைது செய்ய வேண்டும். அவர்கள் கோரிய அந்த முன்ஜாமீன் மனு அனைத்தும் தள்ளுபடி செய்யப்படுகிறது. அடுத்து அந்த பக்கம் யாருங்க? ஆதவ் அர்ஜுனா. என்னங்க இது? அக்கிரம அநியாய வன்முறையை தூண்டுற மாதிரி தேசத்துக்கு எதிராகவே இதை போன்ற ஒரு பதிவை பண்ணி தூண்டி விட்டுருக்காரு. வன்முறையை தூண்டுவதற்கு மிகப்பெரிய தூண்டுகோலா இருந்திருக்காரு. அவரை ஏன் இன்னமும் கைது பண்ணல? ஆதவ் அர்ஜுனா என்கின்ற அந்த நபர் சட்டத்திற்கு அப்பாற்பட்டவரா? எதுக்காக அவரை இன்னும் கைது பண்ணல? அவன் உண்மையில் நீதிமன்றத்தில் நீதிபதி கேட்கிற நியாயமான கேள்வி தானே, எதற்காக அவரை இன்னும் கைது பண்ணல அப்படின்னு கேட்கிற கேள்வி. இந்த கேள்வி சட்டத்தின் பார்வையின் முன்னால் நியாயமானது, தப்பு கிடையாது. ஆனால் இதே பாருங்க, பொலிட்டிக்கல் ரீதியாக இந்த பொலிட்டிக்கல் டோன்ல இந்த கேள்வியை முன் வச்சு பாருங்க. துளியும் யாரும் எதிர்பார்த்திராத இவ்வளவு பெரிய கோர சம்பவம், தமிழ்நாட்டோட வரலாற்றிலேயே ஒரு அரசியல் கட்சி கூட்டத்துல இப்பேற்பட்ட அநியாயமான கோர சம்பவம் நடந்துராத அந்த இடத்துல நடந்து இத்தனை உயிர்கள் பறி போயிருக்கு. அந்த சமயத்துல பாருங்க, திடீரென்று தமிழ்நாடு காவல்துறை, தமிழ்நாடு அரசு தடாலடியாக இறங்கி ஒட்டு மொத்தமா எல்லாரையும் லாக் பண்ணி, விஜய் உட்பட விஜய் உட்பட எல்லாரையும் லாக் பண்ணி அங்கேயே வச்சு கைது பண்ணிட்டு அந்த வாகனத்தை பறிமுதல் பண்ணிட்டு ஸ்டேஷன்ல வச்சுட்டு இருந்தா இந்நேரம் என்ன ஆயிருக்குங்க?
இந்த கல்ட்டுன்னு சொன்னோம் இல்லைங்களா, மூடத்தனமாக இந்த ஜென்மம் வளர்த்து வச்சிருக்கிற கல்ட்டு. அவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, சமூக வலைதளங்கள்ல இந்த மரணங்கள் எல்லாம் மறைஞ்சிரும். நாற்பத்தி ஒரு விலை மதிப்பில்லாத உயிர்கள் பறி போனது எல்லாமே பாருங்க ஒண்ணுமே இல்லாம ஆக்கியிருப்பாங்க. அந்த நியூஸை எங்க தளபதியை கைது பண்ணிட்டாங்களே, யாருங்க? முதல்வர். ஐயோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சீட்டை புடிச்சிட போறாரோ முதல்வர் பதவியை, முதல்வர் பதவியை புடிச்சிட போறாரோ, நம்ம பதவி காலியாயிட போதோ அப்படின்ற ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக எங்க தளபதியை பழி வாங்குறாங்களே உசுரே அப்படின்னு சொல்லி அந்த கைது கிளிப்பிங் இருக்கு இல்லைங்களா, அதை போட்டுட்டு அவரோட பிகில் படத்துல இருந்து வர பாட்டையே ட்ரெண்ட் பண்ணிருப்பாங்க. காலமே காலமே என்னை எங்கு கொண்டு போகிறாய், மன்னவன் சாகிறான் கைகள் கட்டி பார்க்கிறாய், வாழ்க்கையின் காரணம் என்னை விட்டு போகுதோ, விதியில் வீரவாள் தீ பிடித்து வேகுதோ, திரும்பி வா எழுந்து வா, திரும்பி வா எழுந்து வா எழுந்து வா. இந்த பாட்டை பேக்ரவுண்டா போட்டுட்டு அவரை கைது பண்ற காட்சியை பாருங்க மிக்ஸ் பண்ணி அந்த சக்கரவர்த்தி மாதிரி உட்கார்ந்து வந்தார் இல்லைங்களா, எசமா ஒசரமான வண்டியில உட்காந்துனேன், அந்த காட்சியையும் பாருங்க மிக்ஸ் பண்ணி எங்க ஹீரோவை இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே, புரட்சி போராளியே, அக்கிரமத்துக்கு நசுக்குறாங்க, பிதுக்குறாங்க, ஒடுக்குறாங்கன்ட்டு பில்டப் பண்ணிருப்பாங்க. அரசியல் ரீதியாக பாருங்க அந்த கைது திசை மாறி இருக்கும். இன்னைக்கு உட்கார்ந்து ஊடகத்துல உட்கார்ந்து எல்லாருமே பாருங்க உத்தமர்களை போல பேசுறாங்க இல்லைங்களா. ஏமாங்க, ஏங்க இன்னும் கைது பண்ணல விஜய? ஏன் விஜயை கைது பண்ணல? தவெக நிர்வாகிகள் எல்லாரும் எப்படிங்க தப்பிக்க விட்டீங்க? முக்கியமா ஆதவ அர்ஜுனாவை எப்படி டெல்லிக்கு போக விட்டீங்கன்னு உட்கார்ந்து ஊடகத்துல பேசுறாங்க இல்லைங்களா. அவங்க எல்லாருமே சும்மாங்க, இதெல்லாம் அவங்களே பண்ண வேலைங்க. இது செந்தில் பாலாஜியோட ஆட்களை உள்ள அனுப்பி அவங்களே பாருங்க ஒரு நெரிசலை கிரியேட் பண்ணி செந்தில் பாலாஜி அனுப்பிய கூட்டம் தான் எல்லாரையும் கீழே தள்ளி கழுத்துல மிதிச்சு மூச்சு அடக்கி சாவடிச்சு அங்கிருந்து கொலை பண்ண கூட்டம் தப்பிச்சு போயிட்டாங்க. ஆனா பாருங்க பழிய ஒட்டுமொத்தமா தூக்கி விஜய் மேல போட்டு கைது பண்ணி அவர் அரசியல் வாழ்க்கையை முடக்க பார்த்த திமுக தான் சொல்லி ஒட்டுமொத்தமான திசையை திருப்பி ஒரு வன்முறையை உருவாக்கி இருக்க மாட்டாங்க, கலவரத்தை ஏற்படுத்தி வச்சிருக்க மாட்டாங்க. அதான் வளர்த்து வச்சிருக்காரு ஜாம்பிஸ் கூட்டத்தை. அந்த ஜாம்பிஸ் கூட்டத்தோட காதுல என்ன உண்மையை சொன்னாலும் கண்ணுக்கு முன்னாடி எவ்வளவு ஆதாரத்தை காட்டினாலும் கண்ணு தெரியாது, காது கேட்காது. சுய அறிவு இருந்தா தானே. என்னப்பா கைது பண்ணிட்டாங்களா, என்ன பண்ணணும், ரோடுக்கு வரணும், வந்துடுறோம்னு சொல்லி வந்திருப்பாங்க, இறங்கியிருப்பாங்க இந்நேரம்.
அப்ப இந்த இடத்துல கேட்பாங்க, ஏங்க தமிழ்நாடு முதல்வர் அப்போ ஓனா எந்த டிசிஷன் எடுக்க மாட்டாரா அப்படின்ட்டு. அப்படி அவர் சொல்லிங்களே, இந்த சம்பவம் நடைபெற்ற அந்த இடத்துக்கு விசிட் பண்ண முதல்வர் அவர்கள் பிரஸ் மீட் கொடுக்கும் போது பிரஸ்ல என்ன கேட்டாங்க, அதுக்கு என்ன பதில் சொன்னார் அவரு?
அதுக்கு தான் உயர்நீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த ஆணையம் விசாரித்து முழுமையாக சொல்லும். இதுக்கிடையில இதுக்கிடையில நீ இதுக்கிடை இதுக்கிடையில நீங்க கேட்குற மாதிரி அரசியல் நோக்கத்தோடு எதையும் சொல்ல நான் விரும்பல. திரும்பி திருப்பி தான் சொல்ல போறேன். ஆனால் ஆணையம் அதுக்காக தான் அமைச்சிருக்கிறோம். அந்த ஆணையத்தின் மூலமாக உண்மை வெளிவரும். அந்த உண்மை வெளிவருகிறவர் நிச்சயமாக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார், விஜய் கைது செய்யப்படுவாரா சார்?
ஆணையம் சொல்லுகிற அந்த அறிக்கையின் அடிப்படையில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். யார் கைது செய்யப்படுவார், யார் கைது செய்யப்பட மாட்டார், நீங்கள் கேட்கிற எந்த இடத்தோடு கேட்கிறீங்களோ அதுக்கெல்லாம் நான் உட்படுவதற்கு தயாராக இல்லை.
சொன்னாருங்களா? சம்பவம் நடந்திருக்கு, இந்த சமயத்துல அரசியல் ரீதியா எந்த கேள்வியும் கேட்காதீங்க, விசாரணை போயின்னு இருக்கு, எதுவா இருந்தாலும் விசாரணையோட இறுதியில பாத்துக்கலான்னு சொன்னாருங்களா? என்ன உதாரணத்துக்கு நீதிமன்றத்துல நீதிபதி அவர்கள் என்ன சொன்னாரு? நடந்த சம்பவத்தோட காட்சிகள் அனைத்தையும் நான் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த உலகமே வேடிக்கை பார்த்துச்சுன்ட்டு. அப்படி உலகமே ஒட்டுமொத்தமாக வேடிக்கை பார்க்கும் அளவுக்கு நாட்டையே, நமது நாட்டையே உலுக்கிய சம்பவ சமயத்தில் கூட பாருங்க, உயிர்களை பறிகொடுத்த ஒரு சில ஜென்மங்கள் என்ன சொன்னாங்க? பதிமூணு வயசு பையனை பறி கொடுத்த ஒரு அம்மா என்ன சொன்னாங்க? விஜய் சார் மேல எந்த தப்பும் கிடையாது.
இதுக்கெல்லாம் பதில் சொல்லி ஆகணும். நாங்கள் ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொருத்தரை இழந்து போய் நின்றுட்டு இருக்கோம். நாங்கள் விஜய் சார் மேலே எந்த குறையுமே சொல்ல மாட்டோம்.
அது அவங்களா சொன்னாங்களோ இல்ல சொல்ல சொல்லி சொல்லி கொடுத்தாங்களோ இல்ல ஏதாவது ஒரு ஆதாயத்திற்காக எதிர்பார்த்து சொன்னாங்களா அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள போக விரும்பலைங்க. ஆக மொத்தம் சொன்னாங்க இல்லைங்களா, பதிமூன்று வயது, தன்னுடைய பதிமூன்று வயது மகனை பறி கொடுத்த அந்த சமயத்தில் கூட விஜய் சார் மேல தப்பே கிடையாது, எல்லாமே பாருங்க முழு பொறுப்பு முதல்வர் தான். அது மட்டும் கிடையாது, ஒரு புள்ள போனா இன்னொரு புள்ளைய நம்ம பெத்துக்கலாம், ஆனா தளபதி ஒண்ணுதான்டா, அவரை விட்டுறாதீங்க, நம்ம உசுறு நம்ம சாமி, அவரை விட்டுறாதீங்கன்ட்டு இந்த சமயத்தோட வெக்கமான சூடு சொன்னாலுமா பதிவு போட்டுக்கிற இந்த ஜென்மத்துக்கிட்ட அந்த சமயத்துல என்ன சொன்னாலும் ஏறாதுங்க. நடந்த தவறுகளுக்கும் அங்கு அரங்கேற்றிய அனைத்திற்கும் பறிபோன உயிர்கள் அனைத்திற்கும் பின்னணியில் இந்த தீய சக்தி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி இருந்தா கேட்கவே மாட்டாங்க, யாரும் நம்பவும் மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு கூட்டத்தை காட்டுத்தனமா வளர்த்து வச்சிருக்காரு. இன்றைக்கு பாருங்க, நீதிமன்றமே அதிகாரபூர்வமாக சொல்லி இருக்கு, கேள்வி கேட்டிருக்காங்க, அதுவும் பாருங்க காட்டமா கேட்டிருக்காங்க. இவ்வளவு உயிர்கள் பறிபோன பிறகும் கூட எதற்காக இந்த கட்சி தலைவர் உட்பட யாரையுமே கைது பண்ணாம இருக்கீங்க? அடுக்கடுக்கான கேள்விகள். முதல்ல நம்ம பார்த்தது தமிழ்நாடு காவல்துறை, தமிழ்நாடு அரசு வாங்கி கட்டி கொண்ட கேள்விகள். இது பாருங்க தவெக மற்றும் அந்த தவெக கட்சியோட தலைவர் விஜய் எதிர்நோக்கி வைத்த கேள்விகள். கரூரில் நடந்த இந்த கோர விபத்து ஒரு மனிதனால் உருவாக்கப்பட்ட பேரழிவு. தவெக நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்களுக்கு கருணை காட்ட முடியாது, நீதிமன்றம் கண்மூடி வேடிக்கை பார்க்காது. கலவரம் நடைபெறுவதைப் போல தவெக கூட்டத்தை நடத்தி உள்ளனர். என்ன மாதிரியான கட்சி இது? ஒன்று இரண்டு தவிர மற்ற நிபந்தனைகள் அனைத்தும் மீறப்பட்டுள்ளன.
விஜயின் பிரச்சார வாகனத்தை பறிமுதல் செய்திருக்க வேண்டும். கட்சி தொண்டர்களை விட்டுவிட்டு தலைவரும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களும் மறைந்து விட்டனர். சம்பவம் நடைபெற்றதும் மற்ற கட்சியினர் உதவிக்கு விரைந்து வந்தபோது தவெக நிர்வாகிகள் காணாமல் போனது ஏன்? விஜய்க்கு தலைமைத்துவ பண்பே இல்லை. ஒரு கலவரத்தை போல அந்த கட்சி கூட நடத்திருக்கீங்க. மறுபடியும் மறுபடியும் கட்சின்னு சொல்றதுக்கே எங்களுக்கே எரிச்சல் ஆகுது, வேற வழி இல்லை, சொன்னதை சொல்லித்தானாகணும். ஒரு கலவரத்தை போல அந்த கட்சி கூட்டத்தை நடத்திருக்கீங்க. உங்களை தவிர, அதாவது பாருங்க, எந்த கட்சி அந்த கூட்டத்தை நடத்தியதோ அந்த கட்சியை தவிர பாக்கி அனைத்து கட்சியை சேர்ந்தவர்களும் உதவிக்கு வந்திருக்காங்க. ஆனா இந்த கட்சி கூட்டத்தை ஏற்பாடு பண்ணவங்க எல்லாரும் ஓடிட்டாங்க. அப்ப இந்த இடத்துல நம்ம யோசிச்சு பார்க்கணும் இல்லைங்களா? தன்னை பின்தொடரும் இந்த கூட்டத்தை எதனால அவர் மனுஷனா பார்க்காம அடிமை மாதிரி பார்க்கிறாரு, அடிமையா நடத்துறாருன்ட்டு. இவங்க அடிமையா இருப்பதால் தான் அடிப்படை அறிவு கூட இல்லாம இருக்கிறாங்க. நீதிமன்றத்தில் நேற்றைய தினம் தான் சொன்னாரு, மேன்மேடு டிசாஸ்டர், அங்கு நடந்த அந்த கோர விபத்து ஒரு மனிதனால் உருவாக்கப்பட்ட பேரழிவு என்று. ஆனா பாருங்க, நம்ம இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பாகவே சொல்லிட்டோம், இது ஒரு தனிப்பட்ட மனுஷனோட ஒரு வெறியின் மூலமாக ஏற்பட்ட கோர மரணங்கள் என்று. அதைத்தான் அவர் மேன்மேடு டிசாஸ்டர்னு சொல்லியிருக்காரு. ஒண்ணும் கிடையாதுங்க. இந்த ஜாம்பிஸ் கூட்டம், அடிமை கூட்டம் இருக்கு இல்லைங்களா, அந்த அடிமை கூட்டத்துக்கு ஒரு கிரேன் ஷாட் காட்டுறோம். அந்த வீடியோ ரெக்கார்ட் ஆயிருக்கிற அந்த கிரேன் ஷாட் காட்டுறோம். அந்த கிரேன் ஷாட்டை பார்த்துட்டு அந்த இடத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்றத நேர்ல பார்த்த மக்கள் கொடுத்த சாட்சியும் வாக்குமூலத்தையும் போடலாம். இப்ப ஃபர்ஸ்ட் பாருங்க அந்த கிரேன் ஷாட்டு. அறிவுள்ள தலைவன் எவனாவது இந்த மாதிரி வண்டி எடுத்துன்னு வருவானா? ம் நல்லா பாருங்க, கூட்டம் நிக்குது, அந்த பக்கமோ இந்த பக்கமோ எந்த ஒரு இடமும் கிடையாது, எந்த ஒரு இடமும் கிடையாது. கூட்டம் மொத்தமா நிக்குது அந்த வேலுச்சாமிபுரத்துல. அந்த இடத்துல இத்தனை வண்டிகளை உள்ள எடுத்துன்னு வராங்க. கொஞ்சமாவது யோசிக்கணும் இல்லைங்களா? அந்த இடத்துல இவ்வளவு கூட்டம் நிக்கிறாங்க, ஸ்பேஸே கிடையாது. அந்த பக்கமும் இந்த பக்கமும் நெருக்கி நிக்கிறாங்க. இப்ப இதற்கு நடுவில் நம்ம கூட்டத்தை பொளந்துன்னு இத்தனை வண்டிகளை எடுத்துன்னு போனா அப்ப இந்த நடுவுல இருக்கிற கூட்டம் விலகி எந்த பக்கம் போவாங்க? அதுல வேற பாருங்க, பின்னாடி போங்க பின்னாடி போங்க பின்னாடி போங்கன்னு ஒரு பக்கம் போலீஸ், இன்னொரு பக்கம் விஜயோட பாதுகாவலர்கள் பவுன்சர்ஸ் பின்னாடி போங்க பின்னாடி போங்கன்னு மைக்ல அறிவிக்கிறாங்களாம். அப்ப கூட பாக்குறாங்களாம், கேட்கறாங்களாம், பின்னாடி போகிறதுக்கு இடம் இல்லையா, எப்படி போவோன்ட்டு. ஆனாலும் பின்னாடி போங்க போங்க போங்கன்னு தள்ளி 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 நடுவுல இருந்த கூட்டம் பாருங்க ரெண்டா விலகி அந்த பக்கமும் இந்த பக்கமும் போய் தான் அங்க நெரிசலை உருவாக்குறாங்க. காவல்துறை அதிகாரிகள் வார்ன் பண்றாங்களாம், கூட்டம் அதிகமா இருக்குங்க, அங்க வண்டி எடுத்துட்டு போக கூடாது, இங்கே நின்று பேசுங்கன்னு சொல்லிட்டு. நான் பேசுறது மைக்கில் எல்லாருக்கும் கேட்காது. ஏன்னா பாருங்க, பொண்ணு எழுத்துக்களால் பொறிக்க வேண்டிய வரலாற்று ஆதாரங்களை பேசி கிழிக்க போறாரு, எழுதி கொடுத்ததை வாந்தி எடுக்க போறாரு. அது எங்கேருந்து எடுத்தான்னா அவங்க தான் சொல்றாங்க இல்லைங்களா, காவல்துறை அதிகாரிகள் மிஞ்சிய லார்ட் லபகுதாஸ் ஆகிவிடு அப்படின்னு. நாங்க கேட்கலங்க, கேட்டிருக்கணும் இல்லைங்களா? ஏன் ஏன் காவல்துறை அதிகாரிகள் சொல்றாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு இல்லாத அனுபவமா உனக்கு வந்துடுச்சு, உனக்கு என்ன தெரியும்? சினிமால பேசுற வசனமே உங்களுக்கு சொந்தமானது கிடையாது, யாரோ ஒரு கற்பனையாளர் எழுதி கொடுத்து பேசுற வசனம்.
அப்படி வாய் அசைக்கிற அடுத்தவங்க வசனத்துக்கு வாய் அசைக்கிற உங்களுக்கு என்ன தெரியும்? அவர் தான் சொல்றாரு இல்லைங்களா, காவல்துறை அதிகாரிகள் போவாதீங்க, பிரச்சனை வரும், இங்கே நின்று பேசுங்கன்ட்டு போவேன் போவேன்னு சொல்லி எல்லா கூட்டத்தையும் தள்ளி அங்க நெரிசல் ஏற்படுவதற்கு காரணமாக இருந்தது இந்த தீய சக்தியா இல்ல சிஎம்ஆன்ட்டு கேட்கணும் இல்லைங்களா? அது வேற ஒண்ணும் இல்லைங்க. தான் என்ற அகங்காரம், தான் என்ற மமதை, தான் என்ற வெறி. என்னை யார் கேட்க முடியும்? நான் வச்சதுதான் சட்டம், என் இஷ்டம், நான் பண்ணுவேன், நான் சொன்னா எதை வேண்டுமானாலும் செய்வதற்கு இந்த அடிமை கூட்டங்கள் ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் பேர் அந்த இடத்துல இருக்கிறாங்க. அதனால நான் வச்சதுதான் சட்டம் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் இருக்கிற அந்த பாசிச மைண்ட் செட், வெறி, டெவில் குணம். அடுத்தவங்களை பார்த்து சொன்னார் இல்லைங்களா, தெரியாம தான் கேட்கறேன் நானு, அவங்க பாசிசம்னா நீங்க என்ன பாயசமா, அவங்களும் நீங்களும் ஒண்ணுதான், ரெண்டு பேருமே ஒரே பாசிசம் தான் அப்படின்னு அடுத்தவங்களுக்கு முலாம் பூசினார் இல்லைங்களா? உண்மையில் பாருங்க, பாசிச பிசாசு வெறி அவர் மைண்ட்ல ஊறி போன காரணத்தினால்தான் அங்க நிக்கிற கூட்டத்தோட உசுறு, விலை மதிப்பில்லாத உயிர்கள் அவர் கண்ணுக்கு தெரியல. கண்ணுக்கு தெரியாத காரணத்தினால்தான் உள்ள வந்த உடனேயே அவர் பாருங்க வழக்கம் போல லைட் ஆஃப் பண்ணாராம். அந்த கூட்டத்துக்கு நடுவே வந்த வண்டி, அந்த பிரச்சார வாகனத்தோட வண்டி லைட் ஆஃப் ஆனதுக்கு அப்புறம் தான் அதிகப்படியான நெரிசல் ஏற்பட்டது என்று கண்ணால கண்டவர்கள் சாட்சி.
இந்த நிகழ்வை நேரில் பார்த்த கோமதி நெரிசலுக்கு வேறொரு காரணத்தையும் சொல்கிறார்.
விஜய் வந்து வரும்போது பைபாஸ்ல இருந்து வந்தவர், லைட் போட்டுட்டு வந்தவர். பேங்கை தாண்டி போலீஸ் குவார்டர்ஸ் கிட்ட வந்தவுடனே லைட் நிறுத்திட்டாப்புல. உள்ள உள்ள லைட்டை நிறுத்திட்டு அந்த கண்ணாடி சட்டரை சாத்துனதுனால விஜய் பார்த்தா போதும்னு நின்னாங்க பார்த்தீங்களா? அந்த மக்கள்லாம் வந்து சட்டை பார்க்க முடியல. அங்க இருக்கிற கூட்டம் இங்க வர ஆரம்பிச்சிருச்சு. அவர் பின்னாடியே வரவும் இங்கே ஏற்கனவே கும்பல், அந்த கும்பலோட சேர்த்து எந்த கும்பல் வரும் எல்லாம் நசுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
சென்டர் டிவைடர்ல ஏறி நிக்கிறாங்க. நின்னுக்கிட்டும் அதுல இருந்து விழுந்தவங்களும் நிறைய பேர் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி நானே சொன்னேன், அதுல நிக்காதீங்கப்பா, கீழே தள்ளுனாங்கன்னா விழுந்துருவீங்க, ஒருத்தர் மேல ஒருத்தர் விழுந்துருவீங்க நானே சொன்னேன். நானு அப்படி சொல்லி அப்புறம் கீழே உட்கார ஆரம்பிச்சாங்க. உட்கார்ந்ததுக்கு அப்புறம் என்னன்னா வண்டி வரவும் அவங்களால இது பண்ண முடியல, அதனாலே ஏறி நின்னாங்க. அப்புறம் கொஞ்சம் கீழே உட்காந்துக்கிட்டாங்க. நிறைய பேர் குழந்தைய தோள் மேல இப்படி வச்சுக்கிட்டாங்க.
இங்கே தான் இருந்தோம். அந்த வீட்டு மேல தான் நின்றுட்டு இருந்தோம்.
ஓகே, விஜய் அவர்கள் பேசும்போது நிறைய பேர் கரண்ட் கட் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்படி வந்து இந்த ஒரு மயக்கம் அடைஞ்சு விழுகிறது எல்லாமே ஆரம்பிச்சது எப்படி?
ஃபர்ஸ்ட் இங்க கும்பல் வந்து ரொம்ப நார்மலா தான் இருந்துட்டு இருந்துச்சு. இது வரலும் கொஞ்சம் கும்பல் இருந்துச்சு. தென் என்னாச்சு அப்படின்னா அந்த ரவுண்டானாலே ரொம்ப ரஷ் இருந்துச்சு. தளபதி வரும்போது அவங்க கூட அந்த ரஷ் எல்லாம் இங்க ரொம்ப ஜாயின் பண்ணிட்டாங்க. ஜாயின் பண்ணும்போது இங்க என்னாச்சு அப்படின்னா அந்த சைடு போறதுக்கு மக்கள் நின்றுட்டு இருந்தாங்க. அங்க வண்டியில நிறைய பேர் பார்க் பண்ணியிருந்தாங்க. என்னாச்சுன்னா அந்த கும்பல் வந்து ஏறும்போது எல்லாம் ஒருத்தர் அந்த வண்டி மேல விழுக விழுகன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட நிறைய பேர், குழந்தைங்க, பெரியவங்க, சின்ன சின்ன பசங்க எல்லாரும் அங்க நின்றுட்டு இருந்தாங்க. எல்லாம் ஒருத்தர் மேல ஒருத்தர் விழுகும்போது ரொம்ப அன்கான்சியஸ் ஆயிட்டாங்க. இதான் கும்பல் தான் ஃபர்ஸ்ட் காரணம்.
ஓகே.
அங்கே இருந்தோம். விஜய் வரும்போது இங்கே வந்தோம். கும்பல் ரஷ் ஆயிடுச்சு. இங்கே நான் சென்டர் ஸ்டாண்ட் போட்டு ஆர்டிஓ பைக்கை நிப்பாட்டி இருந்தேன்.
இந்த இடத்துல நிறுத்திருந்தீங்க.
ஆமா, இந்த இடத்துல சேம் இதே இடத்துல ஆர்டிஓ பைப்பை நிப்பாட்டி இருந்தேன். வண்டி கும்பல் அதிகமாக அதிகமாக விஜய் வந்தோன்னே ஆறே முக்காலுக்கு வந்தாரு. அடுத்த செகண்டு மைக் ஆஃப் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து தள்ளுமுள்ள அதிகமாயிடுச்சு. என்ன பண்ணு பார்க்கும்போது ஏப்பா தள்ளுறீங்க அப்படின்னு பின்னாடி கேட்டேன். பின்னாடி தள்ளுறாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னாங்க.
எங்க போனாலும் பிரச்சார வாகனத்துக்குள்ள லைட் ஆஃப் பண்ணிட்டு உள்ள உட்காந்துப்பாரு, ஏசி ரூம் உள்ள உட்காந்துப்பாரு. ஏதோ பக்தர்களுக்கு தரிசனம் கொடுக்க போற தன்னை கடவுளை போல நினைத்து கொண்டு அண்ணா அண்ணான்னு கத்திய பிறகு லைட் ஆஃப் பண்ணுவாரு, ஆன் பண்ணுவாரு, ஆஃப் பண்ணுவாரு, ஆன் பண்ணுவாரு. அப்படி உட்கார்ந்தின்னு அந்த ரசிக்கிற வெறி பாத்தீங்களா, அதுதான் பாசிச வெறி, டெவில் மைண்ட் செட்டு, பிசாசு குணம். அவருக்குள்ள ஊறி போன அந்த கூட்டத்தை பார்த்த உடனே நமக்காக இத்தனை பேர் இருக்காங்களாப்பா அப்படின்னு ஊறி போன அந்த பிசாசு வெறி இருக்கு இல்லைங்களா, அந்த பாசிச மைண்ட் செட்டு, டெவில் குணம், அதுதான் அவரை முன்னோக்கி நகர சொல்லுது. அத்தனை உசுர்களுக்கு மத்தியில முன்னோக்கி நகரும் போது அவங்க எங்க போவாங்க அப்படின்ற ஒரு துளி அடிப்படை சிந்தனை கூட இல்லாத இந்த ஜென்மத்தோட வண்டி உள்ள போய் தான் அங்க இருக்கிற கூட்டம் ரெண்டு பக்கமும் செதறாங்க. செதறி போயிட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் நெரிசல் ஏற்பட்டு, இந்த நெரிசல் ஏற்படுற இடம் எங்க போய் நிக்க தெரியுங்களா? அங்க பாத்தீங்களா, இந்த கூட்டம் பின்னோக்கி பின்னோக்கி நகர பின்னாடி இருந்தவங்க பின்னாடி நின்னுந்தவங்க மேல பாருங்க, இந்த பின்னோக்கி நகரவங்க போய் அழுத்துறாங்க. அழுத்த அழுத்த இடம் இல்லாம எங்க விழுந்துற போறோமோ அப்படின்னு ஒரு பயத்தின் காரணமாக ஏற்கனவே இந்த கூட்டம் இருக்கு இல்லைங்களா, நிறைய பேர் மேல இருந்திருக்காங்க. பின்னாடி போக போக இடம் இல்லைன்ட்டு ஒரு குரூப் பாருங்க ஜென்செட் ரூமை உடச்சின்னு உள்ள போறாங்க, இடம் இல்லாம. இன்னொரு கூட்டம் மேல ஏறுறாங்க, எல்லாரும் மேல ஏறுறாங்க. ஏற்கனவே ஒரு கூட்டம் ஒரு குரூப் எங்கெங்கயோ ஏறி நின்னுக்கிறாங்க. இப்படி ஒட்டுமொத்தமான பேர் மேலே ஏறிய உடனே அவங்க நின்று இந்த இடம் பாருங்க, பாரம் தாங்காம மரம் உட்பட மரக்கிளைகள் அனைத்திலும் ஏறி உட்கார்ந்து இருக்காங்க. எல்லாமே பிச்சுன்னு கீழே விடுறாங்க. கீழே விழுந்துதான் பாருங்க, கீழே நிக்கிறவங்க மேல விழுந்து அந்த இடத்துல பிரச்சனை ஏற்படுது, உயிர் பலிகள் நடக்குது. இதுக்கெல்லாம் காரணம் யாருங்க? நீங்க தானே. கத்தியில குத்தம் தான் சொன்னாங்க இல்லைங்களா? யார் சொன்னதுங்க? ஏங்க குத்துனவங்களுக்கு தெரியாதா? இல்ல குத்திட்டு யார் குத்த சொன்னாங்களோ அவங்க கிட்ட பேமெண்ட் வாங்கி போனவங்களுக்கு பேமெண்ட் கொடுத்தவங்களுக்கு தெரியாதா? யார் வாங்குறது யார் குத்ததுங்க? அதுதான் பாருங்க, நாளைய தினம் ஒட்டுமொத்தமான ஆதாரபூர்வமாக அவர்கள் வாயாலே ஒப்புக்கொண்ட விஷயத்தை இந்த காணொலியோட தொடர்ச்சியாக பார்க்க போறோம். ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கேச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயங்களை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்க கருத்துக்களை கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.